சில வருஷங்களுக்கு முன்னாடி பல கிராமங்கள்ல மர்மத்தீ பரவுச்சு. இதனால பல வீடுகள் எரிந்து சாம்பலாச்சு. ஆனா இப்போ வயல்வெளிகள்ல இந்த மாதிரியான மர்மத்தீ பரவிட்டு வருது. இதற்கு காரணம் என்ன பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு புண்ணியம் நெடுஞ்சாலையில் கொசஸ்தலை ஆற்றின் மேம்பாலம் அமைந்துள்ளது. இதன் அருகே வயல்வெளிகள் உள்ளன. இங்கே திடீர் திடீரென தீப்பிடித்து எரிகிறது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக இப்படி எரிவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்து போயிருக்கிறார்கள். ஆந்திர மாநிலத்தை ஒட்டி அமைந்துள்ள இந்த பகுதியில் மர்ம நபர்கள் யாரேனும் அமிலத்தை கொண்டு வந்து கொட்டிச் சென்றார்களா, அல்லது பூமிக்கு அடியிலிருந்து தீக்குழம்புகள் மணலுடன் கலந்து வருவதால் தீப்பிடித்து எரிகிறதா என்பதும் புரியாத புதிராகவே இருக்கிறது. இதனால் அப்பகுதி மக்களும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். புண்ணியம் கிராமத்தைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரது பதிமூன்று வயது மகன் அந்த பகுதியில் இலந்தை பழம் பறிக்கச் சென்றான். அப்போது மணல் தீப்பற்றியதால் காயமடைந்த அவன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறான். இதேபோல் சுப்பிரமணி என்பவருக்கு சொந்தமான பன்றி தீப்பிழம்பில் சிக்கியதால் கருகி சாம்பலானது. இதனால் பீதியில் உறைந்த பொதுமக்கள் வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து அதிகாரிகள் அப்பகுதியில் மக்கள் மற்றும் கால்நடைகள் எதுவும் சென்றுவிடாதவாறு கருவேல முள் செடிகளால் அரண் அமைத்திருக்கிறார்கள். அங்கே போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். என்றாலும் இப்படி தீப்பற்றி எரிவதன் காரணத்தை அறியாமல் பொதுமக்கள் பதற்றத்தில் இருக்கிறார்கள்.
குசஸ்தல ஆறு பக்கத்தில் ஒரு நெருப்பு குழாய் மாதிரி வந்து எரியுதுங்க. இங்கே இங்கே வந்து மட்டையோ இல்லை வந்து முள்ளுடைய செடியோ ஏதாச்சும் ஒன்று போட்டாலோ இங்கே ஒரு அப்படியே நெருப்பு குழாய் மாதிரி எரியுதுங்க. இதில் வந்து மக்கள் வந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் ஒரே பயத்தோடு இருக்கிறாங்க. இது மே மே மேலதிகாரிகள்லாம் வந்து பார்த்தாங்க, வருவாய்த்துறையிலேருந்து வந்து பார்த்தாங்க. இன்னும் மேலதிகாரிகள் வந்து பார்க்கணும் பார்க்கணும் இதை பார்த்துட்டு இதுக்கான ஒரு சரியான முறையை வந்து தடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய எண்ணங்க.
திடீர் திடீரென மணல் தீப்பிடித்து எரிவது குறித்து உரிய விசாரணை நடத்துமாறு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் வட்டாட்சியர் லட்சுமணன் கோரிக்கை வைத்துள்ளார். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உரிய முறையில் ஆய்வு மேற்கொண்டு அச்சத்தை போக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
இழந்த பையன் செடிக்காக வந்தவன் காலை வச்சுட்டு கால் கொப்பளம் ஆயிடுச்சு. கொப்பளம் ஆகிட்டு அது யாருக்கு தெரியாது, யாரோ பக்கம் பக்கத்தில் பார்த்தவங்க, ரோடு மெயின் ரோட்டில் போகிறவங்க பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னாக்கா இந்த மாதிரி மணலில் காலை வச்சேன், இப்போ கொப்பளம் ஆயிடுச்சுன்னு பார்த்த பிறகு அவங்க யாரோ வந்து பார்த்தது சொன்னாங்க, இது ஏதோ எரியுது ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு போனாங்க. இது.
இன்னும் தீ அடங்காமல் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. உரிய சோதனை நடத்தி உண்மையை உலகிற்கு கொண்டு வந்தால் மட்டுமே பொதுமக்களின் அச்சம் விலகும். Radhakrishnan, news seven Tamil, Tiruvallur.